மூன்று. குறியிலக்கு மேலாண்மை மற்றும் விதிவிலக்கு மேலாண்மை. ஒரு மதிப்பெண் வினா விடைகள். டேஸ் முறை தனிப்பட்ட வலிமை மற்றும் பொறுப்பிற்கு முழு வடிவம் கொடுக்கிறது. குறியிலக்கு மேலாண்மை. குறியிலக்கு மேலாண்மை செயல்முறையின் முதல் நிலை எது? அமைப்பின் குறிக்கோள்களை வரையறுப்பது. முக்கியமான சிக்கல்களை கண்டறிவதன் மூலம் வாய்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் மேலாண்மை எச்சரிக்கையாக வைத்திருக்க டேஸ் உதவுகிறது. விதிவிலக்கு மேலாண்மை. டேஸ் உதவியால் அதிகார பகிர்வு எளிதாக செய்யப்படுகிறது. குறியிலக்கு மேலாண்மை. குறியிலக்கு மேலாண்மையானது டேஸ் என்பவரால் அமெரிக்காவில் பிரபலப்படுத்தப்பட்டது. ஜார்ஜ் ஓடியோன். இரண்டு மதிப்பெண் வினாவிடைகள். குறியிலக்கு மேலாண்மையின் குறிக்கோள்கள் என்ன? ஒன்று. அளவிடுதல் மற்றும் செயல்திறன்களை மதிப்பிடுதல். இரண்டு. அமைப்பின் குறிக்கோள்களுடன் தனிப்பட்ட செயல்திறனை தொடர்புபடுத்துதல். குறியிலக்கு மேலாண்மையின் ஏதேனும் இரண்டு நன்மைகளை குறிப்பிடுக. மேலாளர்களுக்கு ஒட்டுமொத்த அமைப்பில் தங்களது பங்கை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஒரு துறை மற்றொரு துறையின் வேலையில் குறுக்கிடும் நோக்கில் ஈடுபடாது. விதிவிலக்கு மேலாண்மையின் பொருளை எடுத்து கூறுக. விதிவிலக்கு மேலாண்மை என்பது நெறிமுறையிலிருந்து விலகிப் போகும் நிகழ்வுகளை அடையாளம் காண்பதற்கும் கையாளுவதற்கும் கவனம் செலுத்துகின்ற வணிகத்தின் ஒரு பாணியாகும். முக்கிய முடிவு பகுதிகள் என்பது என்ன? முக்கிய முடிவு பகுதிகள் என்பது முன்னுரிமை அடிப்பில் அடிப்படையில் அமைக்கப்படுவதாகும். முக்கிய முடிவு பகுதிகள் என்பது முன்னுரிமை அடிப்படையில் அமைக்கப்படுவதாகும். உதாரணம் சந்தை நிலவரம், லாபம், புதிய கண்டுபிடிப்புகள். மூன்று மதிப்பெண் வினா விடைகள். குறியிலக்கு மேலாண்மையின் ஏதேனும் மூன்று செயல்முறைகளை பட்டியலிடுக. அமைப்பின் குறிக்கோள்களை வரையறுத்தல் ஒன்று, ஒவ்வொரு பிரிவின் இலக்குகள் இரண்டு, முக்கிய முடிவு பகுதிகள் மூன்று. ஐந்து மதிப்பெண் வினா விடைகள். குறியிலக்கு மேலாண்மையின் முக்கிய நன்மைகள் யாவை? ஒன்று. மேலாளர்களுக்கு ஒட்டுமொத்த அமைப்பில் தங்களது பங்கை புரிந்து கொள்ள உதவுகிறது. இரண்டு. ஒரு துறை மற்றொரு துறையின் வேலையில் குறுக்கிடும் நோக்கில் ஈடுபடாது. மூன்று. குறியிலக்கு மேலாண்மை உதவியுடன் செயல்திறன் முழுமையாக முறையாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. நான்கு. இது செயல்திறன் அளவுகோல்களை வழங்குகிறது, மேலும் சரியான நடவடிக்கை எடுக்க உதவுகிறது. ஐந்து. இதன் உதவியால் அதிகார பகிர்வு எளிதாக செய்யப்படுகிறது. ஆறு. ஒரு தொழிலாளியின் பொறுப்பு இதன் மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது. விதிவிலக்கு மேலாண்மையின் நன்மைகள் என்ன? ஒன்று. இது மேலாளர்களின் நேரத்தை சேமிக்கிறது. இரண்டு. இது முக்கிய பிரச்சனைகள் நிர்வகிப்பதில் கவனங்களை செலுத்துகிறது. மூன்று. இது அதிகார பகிர்வினை எளிமையாக்குகிறது. நான்கு. இது முக்கியமில்லாத தகவல்களிலிருந்து முக்கியமான தகவல்களை பிரிக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். ஐந்து. வாய்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் மேலாண்மை எச்சரிக்கையாக வைத்திருக்க இது உதவுகிறது.